ரிலீஸ் பண்ணிட்டு ஸ்லோவா சின் கொண்டு வந்து உங்களோட கிரவுண்ட்ல வச்சுட்டு.
கோவை மாநகர காவல்துறையில் பணியாற்றும் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்களுக்கு யோகா பயிற்சி வழங்கப்பட்டது. போலீசாருக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை கோவை மாநகர காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் அறிவுரையின்படி மாநகர ஆயுதப்படை உதவி ஆணையாளர் சேகர் மேற்பார்வையில் கோவை மாநகர ஆயுதப்படை மற்றும் தாலுகா காவல் நிலையங்களில் பணியாற்றி வரும் காவலர்களுக்கான யோகா பயிற்சி இன்று நடைபெற்றது. துவா ஹெல்த் கேர் சார்பில் டாக்டர் பிரியா வாசுதேவன் யோகா பயிற்சி நடத்தி வைத்தார். இதில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் கலந்து கொண்டு யோகா பயிற்சி பெற்றனர். உடல் மற்றும் உள்ள களைப்பை போக்க இந்த யோகா பயிற்சி பெரிதும் உதவுவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.